சமீப நாட்களில் தமிழ்நாடு எப்போதும் கண்டிராத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம். ஒரு அரசியல் கட்சியினுடைய பரப்புரை கூட்டத்தில் 39 பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. தவெகவினுடைய அந்த கரூர் பரப்புரை கூட்டம், விஜய் அவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் தான் ஆண்கள், பெண்கள், அதே மாதிரி குழந்தைகள் உட்பட கிட்டத்தட்ட 39 பேர் அந்த நெரிசலில் சிக்கி, ஸ்டாம்பீட்டில் சிக்கி இறந்து போயிருக்கிறாங்க. இதில் ஒரு பக்கம் இதுக்கு காரணம் தவெகவினுடைய தலைவர் விஜய் தான் அப்படின்னு ஒரு சாராரும், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு காவல்துறையினுடைய கவனக்குறைவு தான் அப்படின்னு இன்னொரு சாராரும், அதே மாதிரி இதில் வந்து செந்தில் பாலாஜி தான் இதுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டாக இருக்கிறாரு, அவர் திட்டமிட்டு செஞ்சதான் அப்படின்னு ஒரு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் நேற்றுக்கு என்ன நடந்துச்சு, அதே மாதிரி காவல்துறை வந்து எங்கே அனுமதி கொடுத்தாங்க, விஜய் வந்து சரியான நேரத்துக்கு வந்தாரா, இதில் விஜயினுடைய ரோல் என்ன, தவெக தொண்டர்களுடைய ரோல் என்ன, தமிழ்நாடு அரசுடைய ரோல் என்ன, யார் இதுக்கு முழு பொறுப்பு அப்படின்றதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். அன்பான உறவுகளுக்கு நான் அபுபக்கர். அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம் நேற்றைக்கு. அந்த பிஞ்சு குழந்தைகளை நம்ம மருத்துவமனையில் பார்க்கும்போது உண்மையிலே மனசு வந்து ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறது என்னன்னா, இதுக்கு யார் உண்மையிலே காரணம், இனி ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறோம். முதலாக நேற்றைக்கு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, விஜயனுடைய பரப்புரை திட்டம் நமக்கு தெரியும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் ஒவ்வொரு மாவட்டத்தில் பேசுகிறாரு. ஒரு நாளைக்கு 2 மாவட்டம்ன்ற மாதிரி கவர் பண்ணுறாரு. முதல்ல திருச்சி, அப்புறம் நான் இதெல்லாம் பேசியிருந்தார்ல, அது வேற என்ன, நாகப்பட்டினம். இதுக்கு பிறகாக நேற்றைக்கு அவருடைய அந்த சுற்றுப்பயணம் அப்படின்றது நாமக்கல்லையும் கரூர்லையும் 2 மாவட்டத்தில் பேசுறது தான் கூட்டம். இப்போ 2 இடத்துலையும் அவருக்கு வந்து டைம் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அதாவது நாமக்கல் அவர் பேச வேண்டிய டைம் அப்படின்றது வந்து காலையில் 8:45. ஒரு பரப்புரைக்கு ஒருத்தவங்க வர்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் கூட அதிகபட்சம் டிலே ஆகும்னு வைங்களேன். அப்போ டிலே ஆச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணினே வைங்களேன், 11 மணிக்காவது அட்லீஸ்ட் அவர் பேசியிருக்கணும். ஆனால் அவர் பேசும்போதே மதியம் 2-3 மணி ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் அவர் சென்னையிலேருந்து கிளம்புனதே கிட்டத்தட்ட 8:45க்குன்னு தான் சொல்கிறாங்க. தனி விமானத்தில் வந்ததுனால இன்னும் கம்ஃபர்ட் தான் அவருக்கு. அப்போ உரிய நேரத்திற்கு விஜய் கிளம்பவில்லை அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த கூட்டம் முடிச்சுட்டு அடுத்த கூட்டத்துக்கு போறாருல, அதுவாவது விரைந்து போகணும். ஆனால் தொண்டர்கள் சூழ கிட்டத்தட்ட 5000 பேர் சொல்கிறாங்க, வண்டிக்கு பின்னாடி அப்படியே துரத்திட்டு வர்றானுங்க. அதுலலாம் ஒரு காட்சியை பார்க்க முடியுது. வண்டிக்கு பின்னாடி அப்படியே வண்டி அந்த முன்னாடி அப்படியே ஓவர்டேக் பண்ணுற மாதிரியே வர்றானுங்க. அதில் வந்து சுற்றிட்டு கையை சுற்றிட்டு தலைவான கை காமிச்சிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்ததில் 2 பைக்கு கிளாஷ் ஆகி விஜயனுடைய காருக்கு டயரில் போய் உரசி அவனுங்க கீழே விழுந்து அடிபடுறது கூட காட்சிகளாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்படி அந்த கூட்டத்துக்கு வர்றாருல. இப்போ கரூரில் பேச வேண்டிய நேரம் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மணின்னு சொல்கிறாங்க. 2 to 3 இதுதான் அவர் கொடுத்த இது. ஒட்டுமொத்தமாகவே 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் பேசுறாரு. அதனால பெரிய அளவுக்கான அங்கே பேசுறதுக்கான டியூரேஷன் இல்லை. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வர்றாருல, இதே சென்சேஷனாக ஒரு அறிவிக்கப்படாத ஒரு ரோட் ஷோவாக இதை மாற்றுகிறார் விஜய். அப்போ மீடியாஸும் தொடர்ச்சியாக ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி வீட்டிலேருந்து கிளம்ப போகிறார், வீட்டிலேருந்து கிளம்பி விட்டார், காருக்குள் ஏறி விட்டார், விமான நிலையத்தில் நுழைந்து விட்டார், அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்து விட்டார், தொண்டர் புடைசூழ போறாங்க, அங்கே நிற்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரையும். இப்படி எந்த கட்சிக்காவது தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ முதலமைச்சரோ எதிர்கட்சி தலைவரோ இவ்வளோ யாரோ போகிறத இப்படி படம் பிடிச்சி இந்த ரோட் ஷோவை 24 ஹவர்ஸ் இதை லைவ் பண்ணி காமிக்கிறாங்களா?
இன்னைக்கு கூட்டம் நடக்குதுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே மீடியாஸ் போயிருந்தாங்க. போய் அங்கே இருக்க அவனுங்களும் முன்னாடியே வந்துடுறானுங்க. ஒரு நாள் ஒன்றரை நாளுக்கு முன்னாடியே வந்து காத்து கிடந்து அங்கேயே சாப்பிடாம கொள்ளாம பட்டினி கிடந்து குளிக்காம கொள்ளாம அப்படியே கடந்து என் தலைவன் எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ற இது. அப்போ மீடியாவை ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர் வந்து இதை வச்சு இதை ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அறிவிக்கப்படாத ஒரு ரோட் ஷோ வந்து சேர்றாரு. 2 மணிக்கு வர வேண்டிய கரூர் ஸ்பாட்டுக்கு 7 மணிக்கு வர்றாரு. 5 மணி நேரம் தாமதம். இப்போ இவர் 2 மணிக்கு வருவாருன்றதை கணக்கு பண்ணி அவன் ராத்திரியிலேருந்து கிடக்குறான். அப்போ அங்கே இருந்து கடையெல்லாம் மூடிடுறாங்க, சாப்பாடுக்கு வழி இல்லை, தண்ணிக்கு வழி இல்லை, ஒன்றுத்துக்கும் வழி இல்லாமல் பல பேர் மயங்கி விடுறாங்க. அது அவங்களுடைய மாநாட்டிலிருந்து அத்தனையும் எடுத்து பார்த்துட்டாலும் சரி ஒரே மயக்கம் தான். திருச்சியில் மயக்கம், அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் மயக்கம், எங்கெங்கே போகிறாரோ அத்தனை இடத்துலையும் மயக்கம். ஏன்னா தண்ணிக்கு வழி இல்லை, அவ்வளோ வெயில், நடு ரோட்டில் நிற்கிறாங்க. இப்படிதான் சம்பவம். அப்போ 7 மணிக்கு உள்ளே வர்றாருல, உள்ளே வரும்போது அது வந்து ஒரு நேற்று வந்து ஒரு மேசிவ் க்ரௌட், மாற்றுக்கிறதே இல்லை. நான் பல மாவட்டத்தில் இருந்தும் ஆட்களை வந்து கூட்டு வரதாக சொல்லப்படுது. அதனால பெரிய க்ரௌடு. இப்போ இந்த க்ரௌடுக்குள்ளாக விஜயனுடைய வண்டி உள்ள வருது இல்ல, வரும்போது என்ன ஆகுதுன்னா அப்படி நெருக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ வேற வழி இல்லாம போலீஸ் வந்து பலவந்தத்தை பயன்படுத்த வேண்டியதா இருக்குது. அப்போ லத்தியை வச்சு லேசாக தட்டுறாங்க, நோடு நோடு நோடு. இதை தட்டினதுல என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் வந்து ரெண்டு பக்கம் விலகும் போது அந்த நெரிசல்ல கிட்டத்தட்ட பல பேர் அப்பயே வந்து மயக்கம் போட்டு விழுறாங்க. நம்ம அந்த வீடியோக்குள்ள கூட பார்க்க முடிஞ்சது. விஜய் பேச்சு ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட 3 பேர் மயங்கி விழுந்து இருக்கிறாங்க. எத்தனை அறிவிப்பு கொடுக்குறாங்க காவல்துறை தரப்புலையும். முதல்ல 25 கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்க, அப்புறம் 17 கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்க, அப்புறம் 11 கண்டிஷன்ஸ் இந்த கூட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு கண்டிஷனையாவது பின்பற்றுறாங்களா இவங்க? கட்சியினுடைய தலைமை அறிவிக்குது, விஜய் அறிவிக்கிறாரு லெட்டர் பேட்ல, குழந்தைகளை கூட்டு வராதீங்க, பெண்கள் வராதீங்க, கர்ப்பமானவங்க வராதீங்க, முதியோர்கள் வராதீங்கன்னு. ஒருத்தன் கேட்கறானா? நேற்றைக்கெல்லாம் ஒரு எனக்கு அசிங்கமா திட்ட தோணுது, ஒரு 3 வயசு கை குழந்தைங்க அதை வச்சுக்கிட்டு பொண்டாட்டியோட ஒருத்தன் வர்றான், வந்து என் பிள்ளைக்கு என் தலைவன் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு வேணா வெயில்ல வந்து நிக்கிறான். எங்க நாமக்கல்ல. டேய் உன் தலைவன் தான்டா சொல்றான் கூட்டிட்டு வராதுன்னு, பைத்தியக்காரா. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த சினிமா ரசிக போதை எந்த அளவுக்கு மண்டையில நின்று இருந்துச்சுன்னா, ஒரு சின்ன கை குழந்தைய என்ன வேணா நடக்கலாம்ல. ஏன்னா ஏற்கனவே பார்க்குறோம், மீடியாஸ் வந்து அத்தனையும் டெலிகாஸ்ட் பண்ணுது. இவங்களுடைய மாநாட்டில் நடந்த அசம்பாவிதங்கள், மற்ற திருச்சியில் இதுல நாகப்பட்டினத்தில் நடந்த அசம்பாவிதங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். கூரைக்கு மேலே ஏறி நிற்கிறான், மரத்து மேலே ஏறி நிற்கிறான், போஸ்ட்டுக்கு மேலே ஏறி நிற்கிறான், எல்லாம் நின்னாங்கல்ல. இப்போ இவ்வளவு அசம்பாவிதங்களையும் நம்ம பார்க்குறோம். பார்த்ததுக்கு அப்புறமும் கை குழந்தைய ஒருத்தன் தூக்கிட்டு வந்துட்டு என் தலைவன் தான் பேர் வைக்கணும்னு அந்த கூட்டத்தில் வந்து ஒருத்தன் நிற்கிறான் வேணா வெளில அப்படின்னா, இவனுக்கு புள்ளைய விட, பெத்த புள்ளைய விட இந்த ரசிக மனநிலை மேலோங்கி இருக்குது தானே. கை குழந்தை உங்களை என்னடா பண்ணிச்சு, என்னடா பாவம் பண்ணிச்சு? பரவாயில்ல, நேற்றுக்கெல்லாம் பார்க்குறேன், அடுத்து பேசுவோம். அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் உள்ள வந்து நிற்கிறானுங்க. இப்போ விஜய் பேச்ச ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அந்த சம்பவம் நடந்துச்சு. விஜயனுடைய பேச்சே 2-3 இடங்கள்ல தடைப்பட்ட காட்சிகளையும் நம்மள பார்த்தோம். விஜய் பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. உடனடியாக ஆம்புலன்ஸ் பறந்த வண்ணம் இருக்குது. முதல்ல 2 பேர் பலின்னு வந்துச்சு, 3 பேர் பலின்னு வந்துச்சு, 5 ஆச்சு, 7 ஆச்சு, 10 ஆச்சு, 15, 20ன்னு ஒவ்வொரு 10-15 நிமிஷத்துக்கும் 5-5 உயிர்கள் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் 39 பேர் இப்போ பலியாக இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இந்த நிலைமையில இந்த சம்பவத்திற்கு அடிப்படையில் யார் காரணம் அப்படின்னா ஒரு 2-3 பேரை எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். அவங்க தான் இதுக்கு காரணம், வேற யாருமே கிடையாது. முதலாவதாக தற்குறி தொண்டர்களும் அவர்களை அரசியல்படுத்தாத நடிகர் விஜயும் தான் இதற்கு மூல முதற் காரணம், மறுக்கவே முடியாது. ஒவ்வொரு கூட்டத்தப்பையும் நம்ம சொல்றோம், டே அரசியல்படுத்தப்படாமல் நீங்க இருக்கிறீங்கடா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா, ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு முதிர்ச்சி வேணும்டா, நீங்க இன்னும் சினிமா மோகத்திலே இருக்கிறீங்க, அரசியலா வாங்க அப்படின்னு நம்ம எத்தனையோ சொல்றோம். அப்ப இந்த கூட்டத்தை அரசியல் படுத்தாமல் தன்னுடைய பிழைப்புக்காக, லாபத்திற்காக, ஓட்டுக்காக, தான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்துன்ற அந்த வெட்டி கனவுக்காக விஜய் எந்த ஒரு முன்னெடுப்பையும் எடுக்காம இவர்கள் ரசிகர் மனநிலையிலே வச்சு இன்னைக்கு வந்து இந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதெல்லாம் நம்மளை நக்கல் அடிச்சாங்க. நம்ம ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றோம், டே அவன் போஸ்ட் கம்பியில் ஏறி நிற்கிறான், ஒரு சின்ன ஒரு சர்க்கியூட் ஆச்சு, ஷார்ட் ஆச்சுன்னா ஒட்டுமொத்தமாக செத்து போயிடுவான்டா அப்படின்னு நம்ம சொன்னா அதெல்லாம் உங்களுக்கு பொறாம, பூமர், என்னென்னலாம்டா பேசுனீங்க. மரத்து மேலே ஏறி நிற்கிறானுங்க, போஸ்ட் கம்பியில ஏறுறானுங்க, கட்டிடத்துல ஏறுறானுங்க, என்னென்ன கூத்தெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்றானுங்க. அப்ப இதெல்லாம் சொல்லும் போது நம்மள பூமர், நீ பொறாமப்படுற, விஜயை பார்த்து உங்களுக்கு என்ன பயமா, பீதியா, நடுக்கமா, இப்படியெல்லாம் பேசி இதை நார்மலைஸ் பண்ணீங்களா, நீங்க தானே முதல் குற்றவாளிகள். இதுல ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லும் போதும் அதை வந்து நக்கல் பண்ணீங்க. இப்போ என்னாச்சு, நான் மீடியாஸ்ல நான் உட்காந்து பேசும்போது கூட நான் சொல்றேங்க, பனை மரத்துல ஒருத்தன் ஏறுறான், அதில் ஷீட் போட்டுலாம் கவர் பண்ணி வச்சிருக்கான், அதுல ஒருத்தன் ஏறுறானுங்க. இது என்னங்க மனநிலை? இவங்க தொண்டர்களா இருக்கிறாங்களா? உண்மையிலேயே இவங்க தொண்டர் அரசியல் தொண்டர்கள் கிடையாது. ஒரு தொண்டர்ன்றவங்க ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய கொள்கை அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வர்றவன் தான் தொண்டனா இருக்க முடியும். இவனெல்லாம் தொண்டன் இல்லை, இவன் இன்னொரு ரசிகனா தான் இருக்கிறான். ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தா யாரு பொறுப்புன்ற கேள்வியை வச்சோம். அதுக்கு இந்த தவெக சார்பில் வந்தவங்க, தாவேக்காரோட ஆதரவு, இந்த கும்பல் எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லலை. என்ன சொன்னானுங்க? விஜயை பார்க்கறதுக்கு, அது தலைவர் பார்க்கறதுக்கு, அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு, அவர் வந்து எப்படியாவது பாத்திர மாட்டோமா அப்படின்றதா தமிழ்நாட்டில இருந்து வர்றாங்க, அப்ப அவன்லாம் ஏறாம என்ன செய்வான் அப்படின்னு அதை நார்மலைஸ் பண்ணாங்க. இவனுக்கு தான் முதல் குற்றவாளி. அப்போ இன்னைக்கு வந்து பார்க்குறோம், பரிதாபமாக 39 உயிர். வீட்டுல இருந்து கிளம்பும்போது சத்தியமா நினைச்சிருக்க மாட்டானுங்க. அன்றைக்கெல்லாம் ஒருத்தன் அந்த ஒரு ஒரு குழந்தைய, கை குழந்தைய புட்டிச்சுக்கிட்டு அழுகிறாரு பாருங்க, மனசை உலுக்கிருச்சு. அவர் போல அவர் எங்கேயோ வேலைக்கு போயிருக்கிறாரு, யாரோ வீட்டில் யாரோ கூட்டு போயிருக்கிறாங்க. அவன் நினைச்சிருப்பானா வேலைக்கு போகும்போது வீடு திரும்பும்போது நம்ம குழந்தை பணமாக தான் இருக்கும் அப்படின்னு. என்ன சொல்லனே தெரியல. அப்போ அரசியல் படுத்தாத இந்த மக்களை வந்து இந்த ரசிகர்களை அப்படியே வச்சு நாசமாக்கிய விஜய் தான் மூல முதற் காரணம். ரெண்டாவது என்ன, ஆளுங்கட்சியினுடைய மனநிலை. ஆளுங்கட்சி என்ன முடிவுல இருக்குது? ஆளுங்கட்சி நாமக்கல்லன்னு இல்லை, சென்னையில இல்லை, எங்க கூட்டம் போட்டாலும் சரி அவர்கள் கேட்கிற இடத்துல காவல்துறை அனுமதி கொடுக்கும். ஏன்? காவல்துறை அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, அதனால எங்க கேட்டாலும் அனுமதி கொடுப்பாங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் விஜயனுடைய இந்த கரூர் பரப்புரையில, கரூர் அந்த ரவுண்டானான்னு சொல்றாங்க, அந்த ரவுண்டானால நீங்கள் வந்து எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல அனுமதி கேட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல அனுமதி கொடுக்க மறுத்திருக்கிறாங்க. அதன் பிறகாகத்தான் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்குறாங்க, சரவணபுரமா ஏதோ ஒன்று சொல்றாங்க. இப்போ இந்த விஜய் நடந்த இந்த அசம்பாவிதம் நடந்திருக்குதுல்ல, இந்த சேம் அந்த பிளேஸ்லயே தான் 2 நாளைக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடத்திருக்கிறாங்க. அப்ப அங்கே ஏதோ அசம்பாவிதம் நடக்கலையே. அப்ப என்ன தெரியுது அப்படின்னா, குறைந்தபட்சம் அதிமுக தொண்டர்கள், அதிமுக சார்பில் அழைத்து வரப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சுய ஒழுக்கம் இருக்குது, ஒரு சுய அறிவு இருக்குது, சுய புத்தி இருக்குது, ரசிக மனப்பான்மை அவங்களுக்குள்ள பெருசா இல்லை அப்படின்றது அங்க தெளிவாக காட்டுது. அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கலையே, ஒரு சின்ன ஒரு இது வரலையே. அவர் பாட்டுக்கு வந்தாரு, மக்களை பார்த்து பேசினாரு, கிளம்பிட்டு போயிட்டே இருந்தாரு, எந்த ஒரு பிரச்சனையும் வரலையே. அப்ப அதே இடத்துல அதுவுமே மாசிய குரோடு, நான் அந்த வீடியோ கூட அட்டாச் பண்றேன், பெரிய குரோடு நல்லா கூட்டியிருந்தாங்க மக்களை, காசு கொடுத்து கூட்டினாங்களே, என்னவா கூட்டினாங்களோ கூட்டியிருந்தாங்க. அதிமுகவுக்கு எடப்பாடிக்கு வந்த கூட்டமும் பெரிய கூட்டம் தான். அப்போ விஜய்க்கு ஏன் எப்படின்னா, இது கட்டுப்படாத கூட்டம், யாருக்கும் கட்டுக்கடங்காத கூட்டம். கேட்டால் சொல்றாங்க 10,000 பேருக்கு தான் அனுமதி கேட்டாங்க, அதே மாதிரி கூட்டம் வந்து அதிகமாக வந்துருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க எவ்வளவு போலீஸை இது போட்டாலும் சரி, துணை ராணுவமே ரிசர்வ் ஃபோர்ஸே வந்தாலும் சரி, இந்த கூட்டம், விஜயனுடைய இந்த கூட்டம் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள், அடங்க மாட்டார்கள். ஏன்னா அவனுக்குள்ள வெறி. இது வரைக்கும் சினிமாவில் பார்த்து விசிலடிச்சு கொண்டாடி தியேட்டர்ல சீட்டை கிழிச்சு எல்லாத்தையும் பண்ண அந்த விஜய ஒரே ஒருத்தரும் நேரில் பார்த்தரணும், பக்கத்தில் பார்த்துடணும், எனக்கு தேவை கொடுத்து ஒரு ஆட்டோகிராஃபை வாங்கிடணும், பக்கத்துல போய் ஏதாவது முண்டி அடிச்சுட்டு ஒரு செல்ஃபியை வாங்கிடணும், இப்படி தலைவன் பார்த்து ஒருத்தர் இப்படி கையை காமிச்சிடணும் அப்படின்னு அந்த ரசிக மனப்பான்மை இருக்குதுல்ல, அதுதான் பிரச்சனை. இப்போ அந்த ரவுண்டானால அனுமதி மறுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 25ஆம் தேதி ஒரு கடிதத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்ச உடனே 26ஆம் தேதி மறுபடியும் இந்த சரவணபுரமா அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அங்கதான் அந்த கூட்டம் நடந்திருக்கு. இப்போ ஆளுங்கட்சியினுடைய மனநிலை என்னடான்னா, எங்க ஆளுங்கட்சி கூட்டம் நடத்தினாலும் சரி, நீங்க சென்னையில் எடுத்து பாருங்களேன், முதலமைச்சர் பேரணி போவார். எதுக்கு பேரணி? கருணாநிதிக்கு நினைவுக்கு பேரணி, அண்ணா நினைவுக்கு பேரணி. அதே மாதிரி இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இது பண்ணாங்களே அந்த பஹல்காம், அதற்கு வந்து ஒரு இந்திய ராணுவத்தை ஆதரிச்சு பேரணி போனார். இதெல்லாம் எங்க போனார்? சென்னையில, சென்னையினுடைய மைய நகரமான அண்ணா சாலையில, வாலாஜா ரோட்ல, அதே மாதிரி கடற்கரை சாலையில, இதெல்லாம் முதலமைச்சர் போவார் பேரணி. இது எந்த கட்சிகளுக்காவது பேரணி போறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? முதலமைச்சரை தவிர்த்து, ஆளுங்கட்சியை தவிர்த்து. அதனால முதலமைச்சருக்கு மட்டும் தனி சட்டமா? அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய கருத்துரிமை, பேச்சுரிமை, இந்த போராடக்கூடிய உரிமை, பேரணி போகக்கூடிய உரிமை எல்லாரும் சமம் தானே, ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா தானே. ஆனா முதலமைச்சர், ஆளுங்கட்சி இவங்களுக்கெல்லாம் மட்டும் பிரதான சாலைகளை, வாலாஜா ரோட்டை, அண்ணா சாலையை, கடற்கரை சாலையை, இதெல்லாத்தையும் ஒதுக்கி கொடுப்பாங்க. டிராபிக் எல்லாத்தையும் போய் டிரைவ் பண்ணி விட்டுருவாங்க. ஆனா மற்ற கட்சிகள்லாம் எங்க போகணும்? நாம் தமிழ் கட்சியோ மற்ற கட்சியும் நடத்துறேன்னா எக்மோர்ல ராஜரத்னம்னு ஒரு ஸ்டேடியம் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு மூத்திர சந்து, அந்த மூத்திர சந்துக்குள்ள மக்களே இருக்க மாட்டாங்க, அங்க பேரணி போ. அப்போ முதலமைச்சர் ஆளுங்கட்சினா அண்ணா சாலையில, கடற்கரை சாலையில, மற்ற கட்சிகள்னா எங்க பண்றது அப்படின்னா மூத்திர சந்துக்குள்ள. அதே மாதிரியான சம்பவம் தான் இங்கே நடந்திருக்குது கரூர்ல. அந்த கரூர் ரவுண்டானால முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு 22ல. 24ல உதயநிதி ஜோதிமணியை ஆதரித்து அதே இடத்துல கூட்டம் போட்டிருக்கிறாரு. அவ திமுக கூட்டம் கூட்டுறதுக்கு அங்க ஸ்பேஸ் இருக்குதுல்ல, அந்த இடத்துல தவெக கொடுக்க முடியாதா? சரி, அந்த ரவுண்டானா வேணாங்க, வேற ஏதாவது ஒரு திடலை ஒதுக்கி கொடுக்கலாம்ல. இன்டெலிஜென்ஸுடைய அப்பட்டமான ஃபெயிலியர் இல்லையா இது? இவனுக்கு என்ன மனநிலையில வர்றானுங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுது. தவெக தொண்டர்கள் எவ்வளவு தற்குறித்தனமா இருக்கிறானுங்க, ரசிக மனப்பான்மையில் இருக்கிறானுங்க, எவ்வளவுக்கு கட்டுக்கடங்காம இருக்கிறானுங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அப்ப போலீஸ் என்ன செஞ்சிருக்கணும்? உறுதியாக உங்களுக்கு எந்த தெருவுலையும் நாங்கள் வந்து அனுமதி தரவே மாட்டோம், நீ எல்லாத்தையும் ஜாம் பண்ணிடுற, திருச்சியில வேலை வெட்டிக்கு போக முடியாம ஒரு நாள் முழுமைக்கும் போயிடுச்சு, அப்படி எல்லா ஊர்லையும் போகுது, அதே மாதிரி தரமாட்டோம், உனக்கு தேவைன்னா ஏதாவது தனியாக ஒரு மைதானத்துல ஒரு திடல்ல ஊருக்கு ஒதுக்குப்புறமா, ஏன்னா உன்னை பார்க்கணுன்றவன் எங்க இருந்தாலும் வரதான் போறான், அதனால உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் உனக்கு திடல்ல மட்டும்தான் அனுமதி தருவேன்னு போலீஸ் வந்து உறுதியாக மறுத்து ஏதாவது ஒரு திடலை கை காமிச்சு விட்டு அங்கே கூட்டம் நடத்திக்க, அங்கே உன் வண்டியை கொண்டு வந்து பேசிக்க அப்படின்னு விட்டுருந்தாங்கன்னா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு துயரச் சம்பவம் நடந்ததுக்கு விஜய் மூல முதற் காரணம், அவருடைய தற்கொலை தொண்டர்கள் ரெண்டாவது காரணம், அதே மாதிரி மூணாவது தமிழ்நாடு அரசினுடைய கையாளாகாத தன்மை மூணாவது மிக மிக முக்கியமான காரணம், மறுக்கவே முடியாது. இப்போ இந்த சம்பவம் வந்து நேற்றைக்கு நடந்துருச்சு. உங்க விஜய் நான் வர்றேன் அப்படின்னு தானே பேசுறாரு. இந்த விஜய் மக்கள் கூட நின்னாரா நேத்து? கரூரை நோக்கி எல்லாரும் போறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிளம்புறாரு, செந்தில் பாலாஜி கிளம்புறாரு, செந்தில் பாலாஜி அங்கேயே தான் இருக்காரு, அன்பில் மகேஷ் கிளம்புறாரு, மா சுப்பிரமணியன் கிளம்புறாரு, ஸ்டாலின் கூட கிளம்புறாரு, அண்ணன் சீமான் அவர்களும் இன்னைக்கு வந்து காலையில போக போறாங்க. ஆனா விஜய் எங்க இருக்கிறாரு? கரூர்ல கூட்டம் முடிச்சுட்டு எல்லாரும் கரூர் நோக்கி வர்றாங்க. கரூர்ல கூட்டத்தை முடிச்சுட்டு விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா கரூரை விட்டு சென்னைக்கு ஓடி வர்றாரு. சரி, நான் கேட்கிறேன், குறைந்தபட்சம் ஒரு இரங்கல். திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு, ஏர்போர்ட்ல மைக்கை நீட்டிட்டு கேட்கறாங்க, இவ்வளவுக்கு சம்பவம் நடந்திருக்குது, உங்களுடைய பதில் என்ன அப்படின்னா ஒரு வார்த்தை பேசல. இந்த நேரத்துல கூட ஒரு தலைவன் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்க முடியல அப்படின்னா இவன் உங்களுக்கானவனா, உங்களுக்கான தலைவனா விஜய்? சரி, திருச்சியில சந்திக்கல, சென்னை வந்துட்டீங்கல்ல, சென்னை வந்து சென்னை ஏர்போர்ட்ல கேட்டாங்கல்ல, அப்ப திருச்சி ஏர்போர்ட்லையும் பத்திரிகையாளர் சந்திக்கல, சென்னை ஏர்போர்ட்லையும் பத்திரிகையாளர் சந்திக்கல. இந்த நேரத்தில் வேற ஏதாவது அரசியல் கேள்வி கேட்க போறாங்களா? ஏதாவது சொல்லியிருக்கலாமே. சரி, அதுக்கு ஒரு பத்திரிகையாளர் கூட வேண்டாம், நீங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஓனா ஒரு ஆடியோலையோ ஒரு வீடியோலையோ உட்காந்து இந்த மாதிரி கேமரா முன்னாடி உட்காந்து துயரம் நடந்துருச்சு ஒன்றும் சொல்லலையே, கடமைக்கு ஒரே ஒரு அறிக்கை கொடுத்து விட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டீங்க. நேற்றுக்கு இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர், தவெகவுடைய பொறுப்பாளர்கள், தவெகவுடைய அந்த தலைமை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் அப்படின்ட்டு அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். இப்போ புரியுதா உங்களுக்கு மக்களுக்காக யார் நிற்கிறவன் யார் ஓடுறவன் அப்படின்னு? அப்போ உங்களை வச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறவன் அத்தனை பேரும் நேற்றைக்கு எஸ்கேப் ஆயிட்டான். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைக்கு தருமபுரியில் அந்த மலைகள் மாநாட்டில் பேசிட்டு இருக்கிறாரு. செய்தி வந்து அண்ணன் காதுக்கு போகுது. அப்போ 20 பேர்னு சொல்றாரு. அண்ணன் பேசும்போது அவ்வளோதான் கேஷுவாலிட்டி. அப்போ அதில் வந்து இரங்கல் தெரிவிக்கிறாரு, உடனடியாக அறிக்கை விடுறாரு. பிரஸை சந்திச்சு எவ்வளோ மாண்பு பாருங்க அண்ணன் சீமானுக்கு. இந்த இவ்வளவு திட்டினீங்களடா அண்ணன் சீமானை, சங்கு சுட்டாலும் மென்மை தரும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அண்ணன் சீமான் நேற்றைக்கு சொல்லியிருக்கிறாரு. இதில் அரசியல் பண்ணணும்னு நினைச்சானா சாதாரணமாக பண்ணலாம், அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. ஆனால் நான் அண்ணன் சீமான் அப்படி இல்லை. நேற்றைக்கு பார்த்தோம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, செந்தில் பாலாஜி எல்லாம் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அழுது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோம். ஆனால் சீமான் என்ன சொன்னார், இது ஒரு விபத்து, நமக்கு என்ன அந்த கஷ்டம் இருக்குமோ துயரம் இருக்குமோ அதே மாதிரி தம்பி விஜய்க்கு இருக்கும் அப்படின்னு அதை வந்து சொல்லியிருந்தார். இதுதான் அண்ணன் சீமான், அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உடனடியாக அறிக்கை விட்டார். அறிக்கை விட்டு குருதிக்கொடை பாசறை உறவுகளுடைய எண்ணெய் கொடுத்து அங்கே எல்லாரும் போங்க, வேற யாராவது உதவி தேவைன்னா குறிப்பிட்ட அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரூருடைய அந்த பொறுப்பாளர் அண்ணன் நன்மாறன் அவர்கள் அங்கே இருக்கிறாங்க, இடும்பாவனம் கார்த்தி அங்கே இருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய பல பேர் ரத்தம் கொடுத்துட்டு மற்ற மருத்துவ உதவிகள் எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில அண்ணன் சீமான் அவர்கள் தருமபுரியிலிருந்து கரூரை நோக்கி விரைந்து கொண்டு இருக்கிறார். இதுதான் ஒரு ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி அங்கே களத்தில் நின்று களப்பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தவெகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நபர்கள் மேலே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. புஸ்ஸி ஆனந்த் மேலே, அதே மாதிரி அந்த மாவட்ட பொறுப்பாளர் அவர் மேலே, சிடி நிர்மல்குமார் இவர் மேலே பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. கல்பபுல் ஹோமிசைட் இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 4 பிரிவின் கீழே இந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இறுதியாக நம்ம சொல்லிக்கிறது என்னடானா, விஜயனுடைய அந்த ஷெடியூல் அப்படின்றது இனி ஒரு சனிக்கிழமை, அடுத்த ஒரு சனிக்கிழமை, அடுத்த ஒரு சனிக்கிழமைன்னு கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரைக்கும் அவருடைய செயல் திட்டம் இருக்குது, அவருடைய சுற்றுப்பயணம் இருக்குது. இப்போ இதனால அவர் வந்து சுற்றுப்பயணத்தை நிறுத்த போகிறது இல்லை. இனியும் நான் இப்போ சொல்கிறேன்ல, இந்த வீடியோ நான் இப்போ பேசுகிறோம், இவ்வளோ துயரம் நடந்துருச்சு. இனி மறுபடியும் அடுத்த சனிக்கிழமை வேற ஏதாவது ஒரு ஊரில் ஒரு மாவட்டத்தில் அவனுங்களாவது ஒழுக்கமாக இருப்பானுங்க, வருவானுங்களானா சத்தியமாக வரமாட்டானுங்க. மறுபடியும் இதே மாதிரி தற்கொலை கும்பல் தான். அவனுங்களை அரசியல்படுத்தப்படாத வரைக்கும் அவனுக்கு இதே மனநிலையில தான் இருப்பானுங்க. இதே மாதிரியான சம்பவங்கள் இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நிகழும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால உறுதியான முடிவுகளோட காவல்துறை நடவடிக்கைகள் எடுக்கணும். இனி செய்ய வேண்டியது என்னடான்னா, எந்த பொது இடங்கள்லையும், அதாவது குறிப்பிட்ட தெருக்கள்லையோ குறிப்பிட்ட சாலைகள்லையோ விஜயனுடைய பரப்புரைக்கு அனுமதி கிடையாது. எல்லா மாவட்டத்திலையும் திடல் இருக்குது, காலி மைதானங்கள் இருக்குது. அந்த மைதானத்தில் நீங்கள் மேற்கூரை போடுவியோ என்ன பண்ணுவியோ எல்லா ஃபெசிலிட்டியும் எங்கள் முன்னாடியே மாநாடு போடுற மாதிரி நீ மாவட்ட மாநாடாக நடத்திக்க அப்படி வேணா செய்யலாம். பரப்புரையாக இல்லாமல் மாவட்ட மாநாடாக நடத்தி நீ திடலில் போய் நடத்து, எல்லா ஏற்பாடையும் முன்னாடியே செய்ய அப்படின்ற போதிய அத்தனை பாதுகாப்புகளையும் உறுதி செய்ததற்கு பிறகாகத்தான் வரணும். அதே மாதிரி இந்த விஜயனுடைய காருக்கு பின்னாடி வர்றது, இந்த விஜயனுடைய பஸ்ஸுக்கு பின்னாடி ஓடுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் காவல்துறை நினைச்சானா தடுக்க முடியும். இவனுங்க எதுக்குமே அடங்காத கூட்டம். திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ள பேரிகேடை உடைச்சிட்டு போறான். ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள சாதாரண யாரா அப்படி போயிட முடியுமா? இல்லை எந்த கட்சிக்காரன் அந்த மாதிரி போயிருக்கானா? இவனுங்க போறானுங்க. அப்ப காவல்துறை இதை வேடிக்கை பார்க்குது. அப்ப உறுதியான நடவடிக்கைகளோட தேவைப்பட்ட ஃபோர்ஸ் கூட யூஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதை விட்டு போட்டு காவல்துறை இதை கை கட்டி வேடிக்கை பார்த்துச்சு, தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துச்சு அப்படின்னா கரூரில் நடந்த இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக தொடரும். அதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உறுதியாக நடவடிக்கை எடுத்து இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு மைதானத்தில் கொடுங்க, தாராளமாக அவங்க பேசிட்டு போட்டும், பரப்புரை பண்ணிட்டு போட்டும், என்னமும் செஞ்சுட்டு போட்டும், அது அவருடைய கட்சியினுடைய விருப்பம், உரிமை. இந்த கரூரில் அந்த இளம் பிஞ்சுகளுக்கும் பெண்களுக்கும் அந்த அப்பாவி ஆண்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்றதுக்கு சத்தியமாக வார்த்தையே இல்லை, பெருந்துயரம். இனி ஒருபோது இது மாதிரி நடக்கக்கூடாது. நன்றி.